தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமம் சின்னவாயல். அங்குள்ள மக்களெல்லாம் எளிமையானவர்கள், ஒருவருக்கொருவர் துணை நிற்கும் மனிதர்கள். அந்த கிராமத்துல வாழ்ந்தான் ஒரு சிறுவன், பொன்னி. பொன்னிக்கு வயசு 10. ஆனா மனசு பெரியவர் மாதிரி. வீட்ல வாய்ப்பு குறைவு. அப்பா கூலி வேலை செய்து வீடு நடத்துகிறார். ஆனா பொன்னிக்கு படிப்பில் ரொம்ப ஆசை. பள்ளியில் எல்லாரும் அவனை அறிவாளன் பொன்னின்னு கூப்பிடுவாங்க. ஒரு நாள் கிராமத்துக்கு புதிய புத்தக மையம் வந்துச்சு. ஆனா அது 10 கிலோமீட்டர் தூரத்துல தான். பொன்னி தினமும் பள்ளி முடிஞ்சதும் பழைய சைக்கிள்ல மண் சாலையையும் கடந்து அங்க போய் புத்தகம் வாங்குவான். ஒரு மாலை மழை பொழிஞ்சு கொண்டிருந்த நேரம். சைக்கிள் சறுக்கியது. புத்தகங்கள் எல்லாம் கணித்துல விழுந்தது. பொன்னி மனசு உடைஞ்சு போனான். ஆனா அடுத்த துளி மழையிலேயே அந்த புத்தகங்களை எல்லாம் தூக்கி வீட்டுக்கு கொண்டு வந்து உலர்த்தினான். அவன் அம்மா வந்து கேட்டார், இப்படி கஷ்டப்பட்டும் ஏன் இப்படித்தான் போராடுற? பொன்னி சிரிச்சான். அம்மா, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு நல்ல நாளைய கொண்டு வரணும். அதுக்கு புத்தகங்களே என் நண்பர்கள். அம்மாவின் கண்களில் நீர் மெளிர்ந்தது. ஆண்டுகள் ஓடின. பொன்னி படிப்பில் முன்னேறி கிராமத்துக்கே முதல் அரசு மருத்துவரானான். அந்த புத்தக மையம் வந்த நாளையெல்லாம் இன்னும் நினைவு வைத்துக் கொண்டிருந்தான். பிறகு ஒரு நாள் பொன்னி மழையாலும் சேறும் கணித்தாலும் சறுக்கிய அந்த வழிக்கு பெயர் வைத்தான், பொன்னியின் வழி. இப்போ அந்த வழி பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்கான புதிய பக்கவாட்டு சாலை. கிராமத்துப்புறம் எல்லோரும் பெருமையுடன் சொல்வாங்க, எங்க பொன்னி மட்டும் இல்ல, எங்க கிராமத்தோட வழிகாட்டி.